வணக்கம். இலவச சட்ட உதவி மையத்தை எப்படி அணுகுவது, எந்தெந்த வழக்குகளுக்காக யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இலவச சட்ட உதவி மையம் அனைத்து நீதிமன்றங்களிலும் இயங்கி வருகிறது. அதாவது பண வசதி இல்லாத ஏழை எளிய மக்கள் இலவசமாக சட்ட உதவி மையத்தை அணுகி தங்களுடைய உரிமை குரல்களை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து பெற்றுக்கொள்ளலாம். இதனால் இந்தியாவில் உள்ள பணவசதி இல்லாத ஏழை எளிய மக்கள் ஒரு மனு எழுதி நீதிமன்ற அலுவலகத்தில் கொடுத்து ஃப்ரீ லீகல் பெற்றுக்கொள்ள முடியும். எப்படின்னா, இந்த வழக்கிற்கு எனக்கு வக்கீல் வைத்து வாதாட பண வசதி இல்லை, எனவே இலவச வக்கீல் வைத்து நியமித்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு ஒரு மனு கொடுத்தா அவங்க உங்களுக்கு இலவசமாக ஒரு வக்கீல் நியமித்து தருவாங்க. அவர்கள் உங்கள் வழக்குகளுக்கு ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் வாதாடி கொடுப்பாங்க. அவர்களுக்கு நீங்கள் ஃபீஸ் எதுவும் கொடுக்க தேவையில்லை. யார் யாரெல்லாம் இலவச வக்கீலை அணுக முடியும், அதற்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, பெண்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், அகதிகள், மூளை வளர்ச்சி குன்றியவர்கள், எஸ்சி எஸ்டி மக்கள், மூத்த குடிமக்கள், கடத்தப்பட்ட நபர்கள், கட்டாய வேலைக்கு தள்ளப்பட்டவர்கள், இயற்கை பேரிடர் மற்றும் கலவரத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், தொழிற்சாலை தொழிலாளர்கள், வருடத்திற்கு 1 லட்சத்திற்கும் கீழ் ஊதியம் பெறுபவர்கள், இந்த மாதிரி இவங்க எல்லாருமே இலவச சட்ட உதவி மையத்தை அணுகி இலவசமாக சட்ட உதவி ஃப்ரீ லீகல் எய்டை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி எந்தெந்த வழக்குகளுக்காக இலவசமாக சட்ட உதவி மையத்தை அணுகலாம் அப்படின்னா, ஜீவனாம்சம், வரதட்சணை கொடுமை, நிலம் சொத்து பங்கீடு தகராறு, ஜாமீன் சம்பந்தப்பட்ட வழக்கு, கொலை வழக்கு, மேல்முறையீடு, சீராய்வு மனு தாக்கல் செய்வதற்கு, இந்த மாதிரி வழக்குகளுக்கு சட்ட உதவி மையத்தில் மனு கொடுத்து உதவி பெற்றுக்கொள்ளலாம். இலவச சட்ட உதவி மையத்தை ஃப்ரீ லீகல் எய்டை அந்த ஆஃபீஸில் ஆன்லைன்லேயும் விண்ணப்பித்து மனு கொடுக்கலாம். ஆன்லைனில் எந்த வெப்சைட் மூலமாக பதிவு செய்யலாம் அப்படின்னா, நேஷ்னல் லீகல் அத்தாரிட்டி அப்படின்னு ஒரு வெப்சைட்டில் போய் பதிவு செய்து கொள்ளலாம். இதனால் இலவசமாக சட்ட உதவி பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி பெறும் வழக்கறிஞர்கள் நீங்கள் எந்த விதமான கட்டணமும் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு உண்டான உரிமைகளை பெற நீங்கள் பணம் இல்லை அப்படின்னு வருத்தம் இல்லாமல் இலவச சட்ட உதவி மையம் ஃப்ரீ லீகல் எய்டை அணுகி இலவசமாக உங்கள் வழக்கறிஞர்களை பெற்று வாதாடி உங்கள் உரிமைகளை செலவில்லாமல் பெற்றுக்கொள்ள முடியும். Thank you.